இருந்து பாடம் நடத்துகின்ற என்னை போன்றோருக்கு வாசிப்பு என்பது வேறு வேறு தளத்தில் உறுதி செய்யப்படுகிறது மக்களிடத்தில் போய் சொல்லலாமே என்று நம்மை தூண்டும் சில வாசிப்புகள் பாடம் நடத்துவதற்கானது ஆனால் என் வாழ்க்கையில் வாசிப்பு தளத்தில் யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை என்கின்ற நிலையில் வாசித்து மகிழ்கின்ற நூலைத்தான் நான் எப்பொழுதும் நேசித்திருக்கிறேன் அப்படிப்பட்ட நூல்கள் அவ்வளவு எளிதாக கைக்குள் அடங்கிவிடுவதில்லை வந்துவிடுவதில்லை விடுவதில்லை புத்திரனுடைய புத்திசாலித்தனம் ஐந்து பேருக்கும் பிரித்து இந்த கவிதைகளை அனுப்பியிருக்கிறார் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நான் பொழுது சொன்னேன் அவர்களே உங்களுடைய கவிதை நூல்களில் நூல்களின் வெளியீட்டு விழாவில் மட்டும் ஐயோ நான் கொண்டு வந்த நோட்ஸ் எல்லாம் இவர் பேசிட்டாரே என்று யாரும் கவலைப்பட தேவையே இல்லை அவ்வளவு கவிதைகளை நீங்கள் எழுதுகிறீர்கள் என்று நான் சொன்னேன் அப்பொழுது அவர் சொன்னார் இன்றைக்கும் அதே தான் நிகழப்போகிறது ஏனென்றால் உங்களுக்கு கொடுத்து அனுப்பிய கவிதைகளை நான் என்று சொன்னார் குருநாதர் தான் ஐந்து பகுதிகளாக பிரித்து தந்திருக்கிறார் அவர் மொழியில் சொன்னால் ஐந்து குவார்டர்களாக அவர்தான் பிரித்து தந்திருக்கிறார் என்று பி கே அவர்கள் இப்பொழுது குறிப்பு தருகிறார்கள் மேடையில் இருந்து நான் இந்த புத்தகத்தை ஒரு பரபரப்பான நாவலை படிப்பது போல் புரட்டி புரட்டி கொண்டே இருந்தேன் இந்த அனுபவத்தை நான் சொல்லித்தான் ஆகவேண்டும் அதிலிருந்து சில பகுதிகள் என்ன பண்ணிருச்சு என்ன நிலை குத்தி என்னை அப்படியே ரெண்டு மூன்று முறை படிக்க வைத்தேன் நான் அந்த கவிதைகளை எல்லாம் கட் பண்ணிட்டேன் இதை பேச போறோங்கிற நினப்பில்லாம அதை கட் பண்ணிட்டேன் அந்த கவிதைகள் எல்லாம் கட் பண்ணி பக்கத்துல வச்சுக்கிட்டே இருந்தேன் அது சொல்லுவாங்க இல்லையா நான் எப்பொழுதும் ரூமியை வாசிப்பேன் ரூமி சொல்லுவார் தொழுகை நடக்கின்ற பொழுது சில நேரங்களில் தொழுகை நிகழ்ந்து விடுகிறது என்று சொல்லுவார் தொழுகை செய்கின்றவர்கள் எல்லோருக்கும் தொழுகை நிகழ்ந்து விடுவதில்லை இது சில வினாடிகளில் தொழுகை நிகழ்ந்து விடுவது போல் கவிஞர்கள் கவிதைகளை எழுதுகின்ற பொழுது சில நேரங்களில் கவிதை நிகழ்ந்து விடுகிறது அப்படிப்பட்ட கவிதைகளைத்தான் இன்றைக்கு உங்கள் மத்தியில் நான் சுமந்து வந்திருக்கிறேன் இருபது ஆண்டுகள் எனக்கு மனுஷபுத்திரன் அவர்களை தெரியும் அவர் எழுதத் தொடங்கிய அந்த காலகட்டங்களில் எல்லாம் அவரோடு எந்த ஒரு நட்புறவு இல்லை இரண்டாயிரத்திற்கு மேல்தான் அவருடைய புத்தகங்களை வாசிக்கின்ற வழக்கம் சொன்னா எப்படின்னா அவர் ஏதாவது ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கண்டிப்பா என்ன கூப்பிட்டுருவார் அதுக்கு ஒரே காரணம் தான் அதையும் சொல்லிடுறவா மனுஷபுத்திரன் ஏமா நீ பேசுறது முக்கியம் இல்லம்மா நீ பேசனா அந்த புக்கை வாங்கிட்டு போறாமா அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் ஒரு புத்தகத்தை நான் இப்படி பேசினா கோயம்புத்தூர்ல சேரன் ரயில்வே ஸ்டேஷன் ரயில்ல ஏறி உட்காந்துருக்கேன் பி ஒன் கோச் ஒருத்தர் வந்து நின்றுட்டு பர்வீன் சுல்தானா அப்படின்னாரு ஆமா எழுபது ரூபாய் கொடுங்க அப்படின்னாரு ஏன் அப்படின்னு நீங்க அந்த புத்தக விழால பேசுறத நம்பி அந்த புக்கை வாங்கிட்டேன் பேச்சு தான் நல்லா இருந்துச்சு புக்கில் ஒன்றும் இல்லைன்ட்டு ஆனால் அந்த ஆபத்து எனக்கு மனுஷ புத்தகங்களின் புத்தகங்களை பேசுகின்ற பொழுது வருவதே இல்லை மிக சிறப்பான அனுபவங்களை பகிரக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் அந்த வாசிப்பு அனுபவத்தில் தருகிறார் வெயில் ஆர் இசை யார் பேசினார்னு தெரியல தெரியல மேடையில் இருக்கின்றவர்கள் எல்லாம் தீவிரமான தன் தீவிரமாக களமாடி இசை பேச்சையும் வெயில் பேச்சையும் நாம மறுபடியும் காதல வந்து அந்த ஏற்பட்ட மாட்டிக்கிட்டு தான் கேட்கணும் முழுக்க கேட்கணும் அந்த பேச்சை வெளி அரங்கத்திற்கான பெரும் அரங்கத்திற்கான பேச்சு அல்ல அது நமக்கான பேச்சு ஆழமாக நாம் இருந்து உள்வாங்கி யார் இந்த மனுஷ புத்திரன் அவன் கவிதைகளை எப்படி எழுதி கொண்டிருக்கிறான் சக காலத்தில் எழுதுகின்ற தீவிர கவி கவிதைகளை எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் அவன் கவிதைகளை எப்படி மதிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு திறனாய்வை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த இரண்டு பேருடைய பேச்சை நாம் திரும்ப கேட்டாக்க வேண்டும் ஒரு அற்புதமான ஒரு அரங்கம் தான் இது உண்மைதான் நாம் பார்க்க தவற விடுகின்ற காட்சிகளை கவிஞர்கள் கண்டுகொள்கிறார்கள் இப்போ மீன் பிடிக்கிறான் அவங்க மீன் பிடிச்சிட்டு கரைக்கு வந்து மீன் விற்கிறான் நம்ம மீன் வாங்கி சாப்பிடுறோம் ஆனால் ஒரு கவிஞருடைய பார்வையில் மட்டும்தான் இந்த மீன் பிடிக்கின்ற அந்த வினாடி எப்படி சிறைபிடிக்கப்படுதுன்னு பாருங்க தூண்டில் மீன் தூண்டில் மீன் அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி நீங்க தான் எழுதுனீங்களா ரெண்டாவது பரிசு கிடைச்சது உங்களுக்கு உங்க பேருப்பா அந்த கவிதை எழுதுகின்றவர் இந்த அவையில் இருக்கிறார் தீவிரமான அவை மிக முக்கியமாக நாம் காண கவிஞருடைய கண்கள் கண்டுகொள்கின்றன வருகிறது அவர்களுக்கு மொழி கைகூடுகிறது நான் இப்படி யோசிக்கிறேன் தற்போதைய தலைமுறையினுடைய மன தவிப்பை மனுஷ புத்திரன் போல் வேறு யாரும் பதிவு செய்யவில்லை என்கின்ற வாக்கு தந்துவிட முடியும் ஒரு கவிதையில் அவர் எழுதுறார் நான் மிக நெருங்கி அவருடைய கவிதைகளோடு நான் நெருங்கி பயணப்பட்ட தருணங்கள் மிக அற்புதமானது ஒரு சிறுவனின் தலை அசைவை பார்த்தால் என் உள்ளம் பேரன்பினால் பொங்குகிறது என்று எழுதுகிறார் இதை யாரால் உணர முடியும் ஒரு கவிஞனால் மட்டும்தான் அதை பார்க்க முடியும்

ஐம்பதாவது நூல் சாதாரணமான விஷயம் அல்ல ஒரு பிசாசு மாதிரி ஒரு ராட்சதன் மாதிரி எழுதிக்கிட்டே இருக்கிறார் இப்படி சொல்றேன் பாருங்களா அவருடைய கவிதையில என்ன தப்புன்னு பிடிச்சது என்ன நான் காலேஜ்ல டீச்சரா இருக்கிறேங்க பதினேழுல இருந்து பத்தொன்பது வயசு இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் என்னுடைய மாணவியர் கடந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக அவர்களோடுதான் என்னுடைய எட்டு மணி தியாலம் கழிகிறது அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக அந்த ஜெனரேஷனுடைய மென்டாலிட்டி சைக்காலஜி எப்படிலாம் எல்லாம் மாறிட்டு நேரடியா பார்க்கிறவள் அதுல இவர் ஒரு கவிதை எழுதியிருக்கார் இங்க நிறைய யூத் வந்து இருக்கிறீங்க கண்டிப்பா இதை ஏத்துக்குவீங்க இந்த நகரத்தில் ஒரு நாள் செல்போன் ரீசார்ஜ் செய்ய மின்சாரம் இல்லாவிட்டால் ஒரு லட்சம் காதல்கள் சந்தேகத்திலும் பதற்றத்திலும் மூழ்கிவிடும் காத்திருப்பு என்பதெல்லாம் கிடையவே கிடையாது அந்த போன் எடுக்கலனா இது வேற ஒரு சூழல்ல போய்கிட்டு இருக்கு என்று நினைக்கக்கூடிய எண்ண அலைகளில் இன்றைய தலைமுறை இருப்பதனை பதிவு செய்திருக்க கூடிய ஒரு கவிதை புத்திசாலி பாருங்க ஆயிரத்தி எட்நூறு பக்கத்தை எப்படி உன்னை யாரும் அனைத்துக் கொள்ளவில்லை சைஸ் இருக்கணும் ரொம்ப அழகான ஒரு கவிதையை சொல்றேன் பெண்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள் கவனம் எப்பவுமே ஒரு பெண்ணால் புரிந்து கொள்ளவே முடியாத தவித்து போய் இருக்கக்கூடிய இதுவரைக்கும் யாரும் பேச துணியாத ஒரு பேசா பொருளை போட்டிருக்கிறார் மூடிய கதவுகளை திறக்காதே என்ற கவிதையில பெண்களாக இருந்து இதை புரிந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன் சில ஆண்களுக்கும் அது வாய்க்கும் பெண்கள் கொஞ்சம் போர்ஸா இருந்தாங்க உன்னை ஏமாற்ற வேண்டும் என்று யாரும் எதையும் உன்னிடம் இருந்து மறைக்கவில்லை நீ நேசிக்கும் எவரிடமும் யார் குறித்தும் அது யார் என்று கேட்காதே எவ்வளவு நாளாக தெரியும் என்று கேட்காதே நீ நேசிப்பவரின் காலர் ஹிஸ்டரியை காட்டச் சொல்லாது அவர்களின் இன்பாக்ஸை திருட்டுத்தனமாக திறக்காது இரண்டாம் அழைப்பில் இவ்வளவு நேரம் இருந்தது யார் என திரும்ப திரும்ப கேட்காது உனக்கு தர மறுத்த சந்திப்பை இன்னொருவருக்கு தருவது ஏன் என முறையிடாது உன்னை ஏமாற்ற வேண்டும் என்று யாரும் எதையும் மறைக்கவில்லை உன் மீதான கருணையினால் தான் அது மறைக்கப்படுகிறது கோபத்துல உங்களுக்கு அப்படியே வந்து உன் இதயம் ஒரு கண்ணாடி கோப்பை போல சிதறாதி இருக்கத்தான் அது மறைக்கப்படுகிறது உண்மைகளுக்கு உன்னை தயார்படுத்திக் கொள்ளவே அது மறுக்கப்படுகிறது இப்பதான் வருது உண்மை உடனடியாக அல்லாமல் நீ ஒரு பனிக்கட்டியை போல அவர்கள் வாழ்வில் கொஞ்சம் கொஞ்சமாக உருகி மறையட்டுமே என்பதற்காகத்தான் அது மறைக்கப்படுகிறது இந்த உறவை இன்னும் கொஞ்ச நேரம் நீட்டிக்கலாமே எனும் விருப்பத்தால் தான் அது மறைக்கப்படுகிறது குற்ற உணர்வினால் தான் அது மறைக்கப்படுகிறது உன்னை ஒரு ஞாபகச் சிற்பமாக மாற்ற அவர்களுக்கும் அவகாசம் தேவைப்படுகிறது என்பதனால் அது மறுக்கப்படுகிறது காதலர்கள் விரைந்து அழியும் உலகில் மனிதாபிமானம் எவ்வளவு விரைந்து அழிவது இல்லை என்பதனால் பிடிவாதமாக திறக்காத மாறாக சாத்தியிருக்கும் கதவுகளை ஒரு விருந்தாளியை போல மெதுவாக தட்டு உன் மீதான காதல்களை ஏற்றுக்கொண்டது போல கருணையையும் ஏற்க பழகு இந்த கவிதையை ரொம்ப நுட்பமா கேட்டாங்கன்னா நிறைய காதலர்கள் வாழ்க்கையில் பிரேக்அப் நடத்திருக்கும் கருணையுடன் இருந்து கடந்து போ என்கிற எனக்கு எங்க மனுஷ புடிச்சிருக்கு தெரியுமா வெயில் சொல்லுகின்ற பொழுது காதல் பிரிவு ஏக்கம் கண்ணீர் நான் என்னை ஏன் ஏன் என்கின்ற கேள்வி நான் கேட்கிறேன் இது இல்லாம வேற ஒரு வாழ்க்கை மனிதனுக்கு அகம் சார்ந்து கிடையாது இந்த அகத்தினுடைய விசாரிப்பு தான் மனுஷ் நம்ம அகங்களை அவர் விசாரிக்கிறார் அது அவர் மேல தூக்கி போட்டுக்க வேண்டியது இல்ல நிறைய தோழிகளை வைத்திருக்கிறார் நிறைய அவர் மீது இருக்கு அந்த புத்திசாலித்தனம் அவருக்கு இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் வெயிலுக்கு ஏதோ மனக்கசப்பு நிறையவே இருக்குது இசை எதை ஆமோதிக்கிறது இங்க பாருங்க நான் இத சொல்றேன் நீங்க வீட்டுக்கு போய் இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இன்றைக்கு குடும்ப உறவுகளில் நம்மை விட மூத்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்ம இருந்து எதை எதிர்பார்க்கிறார்கள் என்று மனுஷ் சிந்திக்கிறார் வயோதிகத்தின் மிகப்பெரிய அவலம் சிறிய அன்புகள் சிறிய கருணைகளுக்கெல்லாம் மனம் கசிந்து கலங்குவதுதான் நீங்க உங்க தாத்தாவுக்கு போய் அவர் ஹாப்பி பர்த்டே சொல்லுங்களேன் அவர் கண் கசியும் அவர் கண் கசியும்

எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை அவர் சொல்லிக் கொண்டே வருகிறார் அவர்கள் கால்கள் பற்றி நிறைய குறிப்புகளை இந்த புத்தகம் தருகிறது போன புத்தகத்திற்குமான முந்தைய புத்தகத்தில் உடல் எடை குறித்து அவர் நிறைய எழுதியிருந்தார் இப்போ அவர் அந்த கால்களின் வலி குறித்து எழுதுகிறார் நாம் எல்லாரும் சாதாரணமா தானே நினைப்போம் போலியோ கால்கள் தானே மரத்து போயிருக்கும் இல்ல அது வலிக்கும் அது ரொம்ப வலிக்கும் அந்த வலியோடு இருக்கக்கூடிய அந்த கால்களை குறித்து அதற்குள்ளாக கசிகின்ற அந்த ஈரம் குறித்து மனிதநேயம் குறித்து நான் வலிகளோடு தான் ஐயா உன்னை நேசித்துக் கொண்டிருக்கிறேன் உன்னை பத்தி சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் மனுஷிய புத்திரனுடைய கவிதைகளின் முகவரி எப்படி எழுதுறார் பாருங்க அவரை பத்தி சொல்ற அவர் நிறைய பேர் நம்ம அப்படிதான் எனக்கு தெரிஞ்சு பி கே கூட அப்படிதான் அதீத சந்தோஷத்திலும் சரி அதீத துக்கத்திலும் சரி அந்த நாளில் தலையிலிருந்து எவரையும் பார்க்காமல் மணி கணக்கில் வேலை செய்து கொண்டிருப்பேன் நான் ஒரு நிமிடம் வேலையை நிறுத்தினாலும் இந்த உலகம் என்னை கண்டுபிடித்து வேலையை நிறுத்தினாலும் இந்த உலகம் நான் சந்தோஷமா இருக்கிறேன் கண்டுபிடிச்சிடும் அழுவதற்கு நேரம் இல்லாதவர்களை எவராலும் அழ வைக்க முடியாது என்று சொல்லி தன் வேலையின் தீவிர தன்மையை பேசுகிறார் நாம் எல்லாம் இழைப்பாறு இருக்கிற பொழுது அந்த இழைப்பாறுதலையே தன்னுடைய பணியாக செய்யக்கூடியவராக மனுஷ புத்திரன் இருக்கிறார் என்று அவருடைய கவிதை சொல்கிறது ஆஹா இது நிறைய பார்வர்ட் மெசேஜ் அனுப்புவீங்களா ஒரு காலம் இருந்ததுங்க எல்லாரும் லவ் லெட்டர் அனுப்பி காதலியையோ காதலனையோ சந்திப்பாங்க இது என்னன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபதுகளுக்கு பின்னாலாம் நல்லா எழுதுறவன வச்சு எழுதுவாங்க அதை கொண்டு போய் காதலன் கிட்ட கொடுப்பாங்க காதலி கிட்ட கொடுப்பாங்க இங்க பாருங்க அவர் எழுதுற காதல் கவிதைகளின் ஒரே துயரம் இழந்த பின்னும் சிலருக்கு எழுதிய காதல் கவிதைகளை திரும்ப பெற முடியாது என்பது காதல் போயிடுச்சு காதல் கடிதம் எழுதி அந்த பொண்ணுக்கு அந்த பையனுக்கு கொடுத்தோமே அந்த கவிதை அதை திரும்ப பெற முடியாது உனக்கு எழுதியது என இன்னொருவருக்கு பெயர் மாற்றி கொடுத்தாலும் யாருக்கு எழுதப்பட்டதோ அவர்களின் உடல் வாசனையை அதிலிருந்து அழிக்கவே முடிவதில்லை சொற்கள் காயங்களாகவும் காயங்கள் தழும்புகளாகவும் ஆவது இப்படித்தான் நான் சொன்னேன்ல இந்த புத்தகத்தை வச்சுட்டு படிக்கும் பொழுது நமக்கும் அந்த கவிதைகளுக்கும் நடுவிலே ஒரு உறவு ஏற்படுகிறது இது எல்லா கவிதைகள் வாசிப்பிலும் நிகழ்ந்து விடுவதில்லை அவர் எழுதுகிறார் வெயில் சொன்னார் இசை அதை குறித்து எழுதியிருப்பதாக வேறு சிந்தனையில் அவர் எழுதுறார் இந்த கவிதை பாருங்க உங்க கவிதையார் இருந்தா சொல்லுங்க எழுதியிருக்கார் அவர் நான் தூங்கும் போது பார்க்கிறவர்கள் சொல்கிறார்கள் தூக்கத்தில் என் தலையை நானே கோதிக்கொள்கிறேன் என்று அவ்வளவு தூரம் தனிமை தனித்து போய்விட்டேன்னா என்ன தாழ முடியவில்லை நம்ம தலையை நாமளே கோதிக்கிறவர் இளம் ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க நண்பா நான் கோபத்துல அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து இருக்கும் கோபத்துல வெளியில வீட்ட கூட்டிக்கிட்டு வெளியில கிளம்பி டூ வீலரை எடுத்துக்கிட்டு நேரா லைஃப் ஸ்டைல் பக்கத்துல வீடு வீட்டுக்கு பக்கத்துல நேரம் அங்க போயிட்டு ரெண்டு டீ கப் வாங்கினேன் வாங்கிட்டு வந்து நேரா வீட்டில ரெண்டு கப்ல டீ தயாரிச்சு போட்டு ஒரு கப்பை முன்னால டைனிங் டேபிள்ல வச்சுட்டு ஒரு பக்கம் இந்த பக்கம் சுட்டு உட்காந்து குடிச்சேன் என்ன கோபம் எனக்கு தெரியல அது நடந்தது ஒரு கவிதையால் இளம்பிறை நீ எழுத மறுக்கும் எனது அழகு என்கிற புத்தகத்தில் எழுதியிருந்தாங்க உலகத்திலேயே கொடுமையானது நமக்கு நாமே தயாரித்துக் கொள்ளும் ஒரு கோப்பை தேநீர் தான் அது ரொம்ப பலிச்சிருச்சு எனக்கு நான் போய் ரெண்டு கோப்பை வாங்கிட்டு வந்து முன்னால் அந்த கோப்பையை பார்த்துக்கிட்டே குடிச்சிருக்கிறேன் யோசித்து பார்த்தால் தனிமை ஒரு மனிதனை என்னென்னமோ செய்யும் அந்த விஷயங்களை பதிவு செய்ய தெரிந்திருக்கிறது இவருக்கு அன்பே நம்மை பிரிப்பது நம் மனங்கள் அல்ல எண்ணங்கள் அல்ல பருவங்கள் அல்ல இந்த நீண்ட சாலைகள் இந்த வளைந்த பாலங்கள் இந்த நீண்ட வெயில் இவைதான் நம்மை பிரிக்கின்றன மேலும் நம்மை சேர்க்கின்றன என்று எழுதுகிறார் இது ரொம்ப முக்கியம் காதல்ல எதுங்க முக்கியம் மனிதர்களா காதலா இப்பொழுதெல்லாம் மனிதர்கள் தான் முக்கியமாக உனக்கு என் கூடவே இருந்துவிட வேண்டும் என்று தோன்றும் அப்போது யோசிக்காமல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்துவிடும் நீ என்னை நோக்கி மிகவும் தாமதமாக வரும்போது நான் இல்லையே என பயப்படாதே அது அப்படித்தான் நிகழும் நீ என்னிடம் வருவதுதான் முக்கியமே தவிர வரும்போது நான் இருப்பதல்ல நான் இருக்கிறது முக்கியம் இல்லை அதை விட முக்கியமானது நீ வருவது இங்க நிறைய பேர் கோச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா சண்டை போட்டு இருக்கிறீங்கல்ல நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு எல்லாமான கவிதை தான் சண்டை போட்டுக்கொண்டு கொண்டு எங்கேயோ உட்கார்ந்து இருக்கிறானே அறச்சுற்றத்துடன் அந்த நண்பன் அவன் சொன்னதாக மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள் ஒரு கவிதை ஒருவேளை இந்த கவிதை உங்களுடைய நண்பனை உங்களோடு போய் சேர்த்துக் கொள்ளலாம் நண்பரே யாரிடமோ என்னை பற்றி கோபித்துக் கொண்டீர்களாம் நான் உங்களை கண்டுகொள்ளவே இல்லை என நான் இறந்து விட்டது கூட தெரியாமல் என்ன பத்தி சொல்லிட்டு இருக்கிற பேசல இந்த விஷயத்தில் எனக்கு மன்னதாசனை நினைவு கவிதைகள் எனக்கு நினைவுக்கு வருகிறது அதோ என் நண்பன் வருகிறான் அவன் செத்து விட்டானே என்று யோசித்தேன் அப்படி யோசிக்காமல் இருந்திருந்தால் அவனே கொஞ்ச நேரத்திற்கு வந்திருப்பான் இந்த இந்த விசாரணைகள் தான் சொற்களை படிப்பவர்கள் இங்க இருக்கிறீங்க இந்த அவையில இருக்கிறீங்க இந்த வயசு பத்தி ஏதோ பேசிட்டு இருந்தாங்கல்ல ஐம்பது வயசு ஆயிடுச்சு எவ்வளவு ஆச்சு முந்திக்கிட்டு சொல்லுங்க நான் ஐம்பதோட நிறுத்துறேன்ல நேற்று தொண்ணூத்தி ஒரு வயது மனிதர் ஒருவரை புத்தக கண்காட்சியில் சந்தித்தேன் கூண் விழாமல் கண்களை இடுக்கி பார்க்காமல் நேராக என்னை பார்த்தார் கையில் ஒரு புத்தக பையை சுமந்து கொண்டு இன்னொரு கையில் ஒரு துண்டு சீட்டை என்னிடம் நீட்டி இந்த புத்தகம் எங்க கிடைக்கும் என்று பார்த்து சொல்லுங்கள் என்றவிடம் பேச்சு கொடுத்தேன் தம்பி உன் புத்தகங்களும் என்னிடம் இருக்கின்றன நீ அன்பின் பெயரால் சாத்தானின் வரிகளை எழுதுகிறாய் மேலும் எனக்கு தொண்ணூற்றி ஒரு வயதாகிறது சலிப்பின்றி படிக்கிறேன் என்றார் தொண்ணூற்றி வயதா என்னால் நம்பவே முடியவில்லை என் நண்பர்கள் நாற்பது வயதிலே முதுமை அடைந்து விட்டார்கள் அவர் சொன்னார் நீ ஒன்றை சொற்கள் சாவு செல்லும் அதை படிப்பவனை அல்ல என்று சொல்லியபடி அவர் ஒரு சிறுவனாக மாறி நடந்து செல்வதை என் கண்ணார கண்டேன் என்று எழுதுகிறார் நான் இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் எது தெரியுமா வாழ்க்கையில் எது தெரியுமா பேச்சு எது கவிதை தெரியுமா யார் எழுத்தாளர்கள் தெரியுமா பேசிட்டு போறவங்க இல்ல பேச்சாளர்கள் பேசிட்டு போனதுக்கு அப்புறமாவும் உங்களோட பேசிக்கிட்டே இருக்கிறவங்க எழுத்தாளர்கள் அவர்கள் எழுதி முடித்ததற்கு பிறகும் அவர்கள் உங்களுக்குள்ள எழுதி கொண்டே இருக்கிறார்கள் அல்ல அவர்கள் தான் எழுத்தாளர்கள் கவிதை எழுதி முடித்ததற்கு பிறகும் அதை வாசிக்கின்றவர்களுடைய வெளியிலே கவிதை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது இல்லையா அவன்தான் கவிஞர் அப்படிப்பட்ட கவிதைகளை எழுதக்கூடிய ஆற்றல் மனுஷுக்கு வந்திருக்கிறது நீ அப்படி அன்றைக்கு சொன்னாயே என்று யாரிடமும் கண்ணீருடன் கேட்டு விடாதே அந்த சொந்த சொன்ன தருணம் தான் உண்மையானது அதற்கு பிறகானது எல்லாம் நடந்து முடிந்தவை என்று எழுதுகிறார் யோசித்து பார்த்தால் அவர் நம்மை வழிபடுத்துகிறார் என்னை நீ துறந்தது அல்ல என் வருத்தம் அது உனக்கு அவ்வளவு எளிதாக இருந்தது என்பதுதான் எனக்கு தாழ்வுணர்ச்சியை தருகிறது ஒரு மனிதனை இவ்வளவு விசாரிக்க முடியுமா ஒரு நாள் நிறைவு கவிதை என் பேச்சு நிறைவு கவிதை மனசு ரொம்ப எதை நினைக்க கூடாதுங்கிறோமோ அதுதான் நெனப்புல வரும் இது என்ன பண்ணலாம் மனுஷ் என்னுடைய கரங்களை சிறுவிரலை பிடித்துக் கொள்ளுங்கள் அந்த சிறுவிரல் காட்டுகின்ற அந்த திசையில் இந்த கவிதை செல்கிறது உன்னை பற்றிய இந்த நினைப்பை எப்படித்தான் தடுத்து நிறுத்துவது மனம் பிறழ்ந்தவர்களை கட்டி வைக்கும் அதே தூணில் தான் அந்த நினைப்பையும் கட்டி வைக்க வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறார் அந்த கவிதையை மனித மனம் விசாலமானது அது பல்வேறு விதமான விசித்திர தன்மை கொண்டது அதை விசாரிக்கின்ற பொழுதே அது நழுவி சென்றுவிடும் அதை பிடித்து கொண்டு வந்து எழுத்தில் வடித்து கொடுக்கக்கூடிய ஒரு மகா கவிஞனை இந்த காலம் நமக்கு கொடுத்திருக்கிறது என்றால் அவனை நாம் சரியாக கண்டுகொள்ள வேண்டும் பிரபஞ்சன் இறந்த ஒரு மாபெரும் எழுத்தாளர் பிரபஞ்சன் சொன்னார் இந்த உலகத்திற்காக நான் எழுதுகிறேன் இந்த உலகம் என்னை பார்த்துக் கொள்ள வேண்டாமா பருவில் அந்த கடமை உணர்வு இவர்களுக்கு எப்பொழுது வரும் என்று கேட்டார் அந்த கடமை உணர்வு நமக்கு இருக்கின்ற பொழுது இத்தகைய படைப்பாளர்கள் இன்னும் இன்னுமாய் நம்மை பற்றி யோசிப்பார்கள் நிறைய கவிதைகளை கொடுப்பார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு அந்த புத்தகம் விற்பனைக்கு இருக்கிறது இன்றைக்கு ஒரு நற்செயலை செய்யுங்கள் அந்த புத்தகத்தை காசு கொடுத்து வாங்கி வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள் உங்களுடன் மனுஷபுத்திரனும் வருவார் வாய்ப்புக்கு மகிழ்ச்சி வணக்கம்